கோவையில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான நேஷனல் பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் போட்டி மற்றும் மாநில அளவிலான சிட்டிங் வாலிபால் போட்டியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து மாற்றுத்திறனாளி வீரர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் 4வது தென்னிந்திய அளவிலான நேஷனல் பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் போட்டி மற்றும் 15வது தமிழ்நாடு சிட்டிங் வாலிபால் சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள டி.கே.எஸ் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. Para throwball federation of India, rotary club of Coimbatore town மற்றும் தமிழ்நாடு பாரா சிட்டிங் வாலிபால் ட்ரஸ்ட் ஆகியோர் இணைந்து ஸ்ரீ கிருஷ்ணானந்தா நினைவு சுழற்கோப்பை போட்டிகளாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் சிரவை ஆதீனம் கௌமார மடாலயம் போட்டியினை துவக்கி வைத்தார். ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கு தனி நபர் பிரிவுகளாக நடைபெற்ற இதில் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு பேராத்ரோ பால் அசோசியேஷன் தலைவர் சரண், லோட்டஸ் ஃபவுண்டேஷன் சந்தோஷி ராஜேஷ், fitness centre Aravind, super gym profits Karuna பிரபு மற்றும் போட்டிக்கான ஒருங்கிணைப்பாளர் ஆல்பர்ட் பிரேம்குமார் ஆகியோர், ஆறுமுகம், தினேஷ்குமார், மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். Rotary club of Coimbatore down town மற்றும் Para Throwball Association of Federation of India மற்றும் தமிழ்நாடு பேரா சிட்டிங் வாலிபால் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் டாக்டர் கிருஷ்ணானந்தா ட்ராஃபி. இது வந்து ஒரு 15 ஆண்டுகளாக வந்து பேரா சிட்டிங் வாலிபால் ட்ராஃபிஸ் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருக்குதுங்க. 4வது வருஷமாக வந்து பேரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து இந்த 3 அசோசியேஷனும் சேர்ந்து இந்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட சவுத் ஜோன்லேருந்து ஒரு 12 டீம் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகளிருக்காக வந்து தனியாகவும் இது வந்து ஒரு ஸ்பெஷல் போட்டியாக, த்ரோபால் போட்டியாக வந்து இது நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து Rotary Club of Coimbatore down town வந்து டாக்டர் கிருஷ்ணானந்தா, எங்களுடைய பாஸ்ட் பிரசிடென்ட் ரொட்டேரியன் டாக்டர் கிருஷ்ணானந்தா இறந்ததுக்கப்புறம் 4வது முறையாக அவருடைய நினைவாக இதை செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களோட இணைந்து வந்து பார்த்திங்கன்னா president of Para Throwball Federation of இந்தியாவுடைய பிரசிடென்ட் ஆல்பர்ட் சார் வந்து எங்களோட இணைஞ்சிருக்காருங்க. எங்களுடைய ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் டவுன் டவுனுடைய பிரசிடென்ட் ரொட்டேரியன் ஷாம் இருக்காரு, மிஸ்டர் மோகன் இருக்காரு, சார் பேர் கர்ணபிரபு, மிஸ்டர் கர்ணபிரபு ஜிம் மாஸ்டர் எங்க கூட இணைஞ்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல பேர் இணைஞ்சு இந்த போட்டியை நடத்திட்டு இருக்கோம். இந்த போட்டிக்கு வந்து டிகேஎஸ் நிறுவனத்துடைய குருஜி வந்து எங்களுக்கு வந்து மிகவும் உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருடைய வென்யூ எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஸ்பான்சர்ஷிப் கொடுத்துருக்குறாங்க.
அதோட இணைந்து நிறைய ஸ்பான்சர்ஸ் எங்களுக்கு இது பண்ணுறதுனால தான் இந்த போட்டியை வந்து இவ்வளோ சிறப்பாக நடத்திட்டு வரோம். இந்த போட்டியோட இனாகிரேஷன் இப்போ நடக்க இருக்கிறது. இன்று 17ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இன்று மாலை வந்து இதோடைய வேலிடிக்டரி ஃபங்க்ஷன் வந்து இதே திடலில் வந்து 5 மணி அளவில் நடக்க இருக்கிறது. இந்த சவுத் ஜோன் சாம்பியன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கேரளா வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா rotary club of Coimbatore down town வந்து டிசேபிள்டு பீப்புளுக்காக நம்ம வந்து பிரத்யோக நிறைய ஈவெண்ட்ஸ் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இவங்களுடைய குழந்தைகள் க்கு வந்து ஃப்ரீயாக வந்து எஜுகேஷனல் ஸ்பான்சர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதே மாதிரி வந்து கால் இல்லாத குழந்தைகள், அதாவது கால் வந்து டிஎன்ஏ குறைபாடுகள்.